நம்ம மிளகு பார்க்கலாம். இது வந்து மிளகுல வந்து கரிமுண்டான்ற வெரைட்டி. நம்ம வந்து மிளகுல நிறைய வெரைட்டிஸே இருக்கு. அதுல கரிமுண்டாவும் பனியூரும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட கரிமுண்டா மட்டும் அவைலபிள் இருக்கு. ஒரு செடி வந்து ஒரு நாத்து வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்டெம் வந்து அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து சமவெளியில வளரக்கூடியதுதான். நிறைய இடத்துல நீங்க வந்து வெறும் ஹில்ஸ்ல மட்டும் பார்த்திருப்பீங்க மிளகு கொடிங்கெல்லாம். ஆனா இப்ப நம்ம சமவெளியிலுமே வளருது அப்படிங்கறத வந்து நம்ம நிறையவே ஃபார்மர்ஸ் வந்து முன்னோடி விவசாயிகள் வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு பாக்கெட்ல ரெண்டு மூணு அந்த மாதிரி கூட இருக்கும். ஒரு சில சமயத்துல ஒரு நாத்து கூட இருக்கும்.
நாட்டு கூட இருக்கும்.
நாத்து கூட மரம் நட போறோம் அப்படின்னா இதுக்கு வந்து துணை மரங்க வேற ஏதாவது ஒரு மரத்தை நட்டுருக்கணும். மினிமம் ஒரு நாலு வருஷமாவது நட்டுருக்கணும்னு.
ம். ம்.
ஆஹ் ஒரு அதுல கொடி ஏத்தி வர மாதிரி இருக்கும்.
அதில் கொடி ஏற்றி விடுற மாதிரி இருக்கும்.
ஏன்னா இந்த மிளகு கொடியில வந்து பாத்தீங்கன்னா கணு மாதிரி இருக்கும். இந்த கணு வந்து உங்களுக்கு இந்த வேர் தான் போயிட்டு அந்த மரத்தோட பார்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த வெடிச்சு வெடிச்சு இருக்கும் பாத்தீங்கன்னா மரத்துல வேப்ப மரத்துல பாத்தீங்கன்னா பட்டெல்லாம் வெடிச்சு வெடிச்சு இருக்கும்ல, அந்த வெடிப்புல போய் இந்த வேர் வந்து மிளகோட வேர் வந்து போய் சிக்கிக்கும்.
ம். ஆ. ம்.
அது மாதிரி சிக்கிக்கிட்டு தான் வந்து கொடி அது மேல ஏறும்.
ம்.
இல்லைன்னா நம்ம கிரிப்புக்காக அதை புடிச்சுக்கும். தென்னை மரம், ஆஹ் பாக்கு மரம், இது மாதிரி நட்ட விவசாயிகள் எல்லாமே வந்து மிளகு கூட ஊடு பயிரா நடுறாங்க. இதுக்கு நம்ம எந்த பராமரிப்பு செலவுமே இல்லைன்னா நம்ம நட்டு வச்சா மட்டும் போதும். கூட வந்து ஒரு நாலு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மரத்தை கூட நட்டுட்டோம்னாவே போதும், போதுமான அளவு வருமானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதுன்னு மிளகு.
ம். இப்போ நம்ம மிளகு செடி எவ்வளோ ஸ்டாக் இருக்குது நம்ம கிட்ட?
ஆனா மிளகு கொடி வந்து நம்ம கிட்ட இப்போ ஒரு ஏழாயிரம் நாத்து பக்கமா ஸ்டாக்.
ஏழாயிரம் நாற்றுங்களா?